ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது போல் உங்கள் வீட்டாண்ட வந்திருக்கா செம்பருத்தி, அழகு செம்பருத்தி. சுத்தமாக பூவே நின்றுட்டு இருந்து இப்போ தான் நல்லா பூத்து தளிர் வந்து அழகாக பூக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிய காலை வணக்கம். இந்த வீடியோவை பார்த்ததுமே நீங்கள் சந்தோஷமாயிடணும், அந்த மாதிரி இந்த பூக்கள் இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் இது போல் செடி நடுங்க. இங்கே பாருங்கள், இந்த கொல்லை அழகாக பாருங்கள் நீங்களே. என்ன சூப்பராக என்ன அருமையாக வந்துட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ நான் எல்லாம் நிறைய போடுவேன், ஃபுல் வீடியோ தான் அதிகமாக போடுவேன். பாருங்கள், என்ன ஒரு எழில் கொஞ்சம் அழகு. இந்த அழகுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. வீட்டு எதிர்க்க இந்த மாதிரி நீங்கள் தூங்கி எழுந்து வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது போல் ஒரு செடி நம்ம வாசப்படி எதிர்க்க வச்சோம்னா நம்ம காலையில் எழுந்து வந்து தண்ணி தெளிக்க வந்தோம்னாவே அதில் இருக்கிற சந்தோஷம் யாருக்குமே இருக்காது. இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே புரியும் எப்படி நம்ம வீட்டு எதிரில் என்னென்ன வைக்கணுன்றது புரியும். பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. நீங்களும் இது போல் செடி வச்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்டு கீரை பாருங்கள், பொரியல் பண்ணால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லா கீரையும் இருக்குது, எல்லா கீரையும் வச்சுருக்கேன், எல்லா பூக்களையும் வச்சுருக்கேன் பாருங்கள். பூ எல்லா பூவும் இருக்குது. முல்லை பறிக்கவே இல்லை, எல்லாம் அப்படியே வேஸ்ட்டாக போயிடுச்சு இன்றைக்கி பாருங்கள். இது போல் செம்ம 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 செம்மையாக பூக்கள், என்ன அழகாக எழில் கொஞ்சம் அழகு. நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக தவறாமல் உங்கள் வீட்டில் இது மாதிரி ஒரு செடியை வைங்க. நீங்கள் நான் சந்தோஷப்படுற போல் நீங்களும் சந்தோஷமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். இனிய காலை வணக்கம். குட்டி வீடியோ தான், தவறாமல் பார்த்துருங்க. ஃபுல் வீடியோ எல்லோரும் தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். எல்லாமே நல்ல வீடியோக்கள் தான் போடுவேன் நான். நீங்கள் இது போல் உங்கள் ஏதோ மாடி தோட்டம்னு நினைக்காதீங்க. இப்போ இனிமேல் நாற்று எல்லாம் விட்டுருக்கேன், கத்திரி நாற்று எல்லாம் நிறைய செடிங்க மாடி மேலே வைக்க போகிறேன். போன வருஷம் வச்சதெல்லாம் அவ்வளோ காய் பூவுங்க வந்தது.
கத்திரி நாற்று விட்டுருக்கேன் பாருங்கள். என்னோடய மாடி தோட்டம் காயும் பூவுமா பூத்து குலுங்கும். மஞ்சள் செடி பார்த்தீங்களா, மஞ்சளும் நட்டிருக்கேன். எல்லாமே நடலாம் நம்ம வீட்டில், அந்த நம்ம மாடி தோட்டத்தில். பாருங்கள், என்னோடய சேனல் தவறாமல் பாருங்கள். வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு பெண்களும் இது போல் பார்த்து எல்லா செடிங்களை வளர்த்து காய்கறிகளும் ஆர்கானிக்காக வளர்த்து யூஸ் பண்ணி நம்ம நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye, thank you. இனிய காலை வணக்கம். இந்த செடி இப்போ தான் தளி வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு. வெள்ளைப்பூச்சி வந்து கண்ட்ரோல் பண்ணி எதுக்கு இப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு செய்யணும், போட்டோம் விடுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த செடி மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணி விட்டுட்டேன். ப்ரூனிங் பண்ணதே நல்லா தளிர் மறுபடியும் வந்துச்சு. திருப்பி இது போல் பூத்து குலுங்குது பாருங்கள். மொட்டு செம்மையாக வச்சுருக்கு. நான் பூவே எங்கேயுமே போய் வாங்க மாட்டேன். நம்மளோட தோட்டத்தில் இருக்கிற பூவே அதிகப்படியான பூவுன்னு சொல்லிட்டு இதையே நான் யூஸ் பண்ணிக்குவேன். எந்த பூவையும் வாங்க மாட்டேன்.